ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாடி தோட்டத்தில் சின்னதாக ஒரு கீரை அறுவடை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்னடா கீரைன்னு சொல்லிக்கிட்டு எல்லாம் பூ பூத்த கீரையை காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. பறிக்கணும் பறிக்கணும்னு நினச்சி அப்படியே விட்டு கீரை பூ வந்துருச்சுங்க. ஆனாலும் நான் விடுறதாயிட்டு இல்லை. மாடி தோட்டத்தில் இருக்க கீரையெல்லாம் தான் தேடிக்கிட்டு இருக்கேன். எங்கெல்லாம் இங் இருக்குதுங்கிறத ஃபஸ்ட்டு தேடிக்கிட்டு அப்புறமா அறுவடை பண்ணிக்கலான்ட்டு. இது தண்டு கீரைங்க, அது நான் ஃபஸ்ட்டு காமிச்சது. இது வந்து சோம்பு கீரை. இதுவும் வந்து பூ வச்சு சோம்பும் வச்சிருச்சு. இதோட இலையை இங்கே கீரை குழம்புல போட்டு பண்ணுறாங்க. இந்த சோம்பு கீரை சோம்பு கீரையை அதோட வாசனை அந்த கீரை குழம்புல இருக்கக்கூடிய டைம் ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதனால சரி இதையும் நமக்கு இந்த கீரைக்கு கூட போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் கீரை கடையில் தான் பண்ண போகிறேன். எல்லா கீரை க கீரைகளையும் சேர்த்து போட்டு மாடி தோட்டத்தில் இருக்க கீரை கலவைகள் எல்லாத்தையும் சேர்த்து தான் இப்போ நான் வல்லாரை கீரையை தாங்க பறிச்சுக்கிட்டு இருக்கேன். இது வெயில் ஆனனால வல்லாரைக்கீரையெல்லாம் கொஞ்சம் எல்லோ எல்லோ கலர் மாதிரி இருக்குது. இதுக்கு மழை தான் ரொம்ப பிடிக்கும், மழைக்காலம். ஏன்னா மழைக்காலத்தில் தான் அழகாக படர்ந்து போய் நல்லா பச்சை பச்சேன்னு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். நல்லா படர்ந்து போயிட்டுருக்கும். வெயில் காலம் ஆனனால கொஞ்சம் டல்லாக இருக்குது. ஏன்னா அதுக்கு ஈரப்பதம் ரொம்ப பிடிக்கும் அந்த வல்லாரைக்கீரைக்கு. அதனால தான் இப்போ நான் தண்டு கீரையை பறிச்சுக்கிட்டு இருக்கேன். நல்லா முத்தி போயிருச்சு. ஆனாலும் நான் விடுறது இல்லை. ஏன்னா நம்ம மாடி தோட்டத்தில் ஆயிடுச்சே, வேஸ்ட் ஆக்கக்கூடாது அப்படின்ட்டு. நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, அந்த தண்டெல்லாம் தொலியை இலக்கிட்டு அந்த நார் மாதிரி வரும், அந்த நாரெல்லாம் இலக்கிட்டு ஒரு பொரியல் மாதிரி உருளைக்கிழங்கு போட்டு பொரியல் பண்ணிக்கலான்னு உள்ள ஐடியாவில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த இலைங்களெல்லாம் பிச்சு போட்டு நமக்கு கீரை குழம்பு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அந்த பூவெல்லாம் பிச்சு வெளியில் வேஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த இலைங்களெல்லாம் நல்லா தான் இருக்குது, நமக்கு பிச்சு கீரை குழம்பு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை, இதுவும் நான் எடுத்துக்கிட்டு இருக்குதேன். இதுவும் படர்ந்து மாடி தோட்டத்தில் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. எவ்வளோ பிடுங்கி போட்டாலும் விதை எப்படியா விழுந்து வந்துடுதுங்க. சரி வந்ததை நம்ம என்னத்துக்கு வேஸ்ட் பண்ண வேணும்னு சொல்லிட்டு அதையே நான் எடுத்துக்கிட்டேன். இது இன்னொரு பாட்டில் இருந்த சோம்பு கீரைங்க, அதையும் நான் பிச்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது பறிக்கக்கூடிய டைம் அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு. அதோட இலையை கசக்குனாலே அந்த சோம்பு கீரைக்கு அந்த சோம்போட வாசனை வருதுங்க. இது வந்து பருப்பு கீரை, இதுவும் விதை போடலை, அவங்க பாட்டுக்கு ஒரு பாட்டு ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக வளர்ந்து நிற்கிது. அதை நான் கிள்ளக்கூடிய டைமே அழகாக டக்கு டக்கு டக்குன்னு கிள்ளி வருது. அது அழகாக இருக்குது. அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்லலாம் நம்ம மாடி தோட்டத்தில் பறிக்கிறது. அதுவும் எனக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு கிடச்சிச்சு இந்த ஒரு பாட்டிலேருந்து எடுத்தது. இன்றைக்கி வல்லாரைக்கீரை, பருப்பு கீரை, அது மாதிரி சோம்பு கீரை, அது தண்டு கீரை, அப்புறம் பொன்னாங்கண்ணி கீரை இருந்தாங்க. இந்த கீரைங்களெல்லாம் போட்டு தான் இன்றைக்கி நான் எங்கள் வீட்டு சமையல் இன்றைக்கி நடக்க போகுது. எல்லாத்தையும் பறிச்சுட்டு மாடி தோட்டத்துலேருந்து கீழே இறங்கி மெதுவாக இருந்து ஒன்று ஒன்றா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். க்ளீன் பண்ணி தனித்தனியாக வச்சுக்கிட்டேன். ஏன்னா இலைங்களை தனியாக எடுத்துக்கிட்டேன், தண்டை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா அதில் நார் இருக்கும், அந்த நாரை தனித்தனியாக பிச்சு எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இனி க்ளீ தண்ணியில் அலசிக்கிட்டு நல்லா மூணு தண்ணி அலசிக்கிட்டு இப்போ சேர்ந்து கட் பண்ணிக்கிட்டு நான் கீரை குழம்பு பண்ண போகிறேங்க. இன்றைக்கி டேஸ்ட்டாகிட்டு தான் சாப்பிட்டேன். மண்ணெலாம் நம்ம மாடி தோட்டத்தில் இருந்து பறித்த எனர்ஜியான சாப்பாடு அப்படின்னு கீரை நான் உருளைக்கிழங்கு கூட போட்டு தான் அந்த தண்டை போட்டு பொரியல் மாதிரி பண்ணிக்கிட்டு கீரை குழம்பும் பண்ணிக்கிட்டேன். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நம்ம மாடி தோட்டத்தில் பண்ணதாயிருச்சு. அதனால் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.